நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து நம்ம ஏரியா கல்லுக்குள்ளே வந்திருக்கோம். நம்ம பக்கத்தில் ரொம்ப நாள் கழித்து ஒரு அண்ணனையும் பார்த்துருக்கோம். அவரையும் காட்டுறேன். ரொம்ப நாள் நம்ம வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க அவங்கள. நம்மளே இந்த கல்லுக்குள்ளே வரல. இன்றைக்கி என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ
சொல்லி வாய் முடியல, அதுக்கு மேலே அடிச்சாக பாருங்க.
அதானே
இப்போ தான் அண்ணனை பற்றி சொன்னேன், ரொம்ப நாள் கழித்து அவங்கள பார்த்துருக்கோம் அப்படின்ட்டு. இந்த பாருங்க, மொதல் ரிவ்யூ கொடுக்கும்போதே மீனோட கொடுத்துருக்காங்க.
அதானே.
ஆ பார்த்து பார்த்து இந்த பாருங்க, மதன மீன் பார்த்தீங்களா? நம்ம வந்து இப்போ தான் உட்காந்தோம், நம்ம கண்ணு முன்னாடியே தூக்கிட்டாங்க காப்புக்குன்னு. என்ன எடுத்துல போட்டு
ஆ ஓகே, எடுத்து காட்டிடவா? அவ்வளோதானே, கிளம்ப மாட்டோம்.
நம்ம அண்ணன் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க காட்டிடுவோம். திடீர்னு அஞ்சு நிமிஷத்தில் கிளம்பிடுவீங்களா?
ஒன்று அவ்வளோதான், போக வேண்டியதான்.
இல்லை அவங்க கிளம்ப போகிறாங்களா? நம்ம இப்போ தான் கல்லுக்குள்ளே வந்திருக்கோம். கரெக்டாக மணி ஆறு அஞ்சு நம்ம கல்லுக்குள்ளே வந்திருக்கோம். அவங்க கிளம்புறாங்க. பார்த்துக்கோங்க நண்பர்களே. நம்ம வந்து பொழுதடையை தான் தூண்டி போட வருவோம். தான் எடுத்து வைக்காங்க பாருங்க, அவங்க பிடிச்சதை. இந்த பொடி பொருசாக தான் மாட்டியிருக்கு. ம் மதனம். இந்த பாருங்க, அடுத்து மதனம் தான். என்ன ஃபுல்லாக மதனம் தான் மாட்டிச்சா?
அவ்வளோ மதனம் தான்,
இந்த பாருங்க, நாலு மீன் மதனம் பிடிச்சிட்டாங்க. இப்போ பிடிச்சதோட சேர்த்து.
அவ்வளோதான்.
Right, okay. சரி, அண்ணன் வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறாங்க. நம்ம இனிமே தான் ஸ்டிக் தூண்டி போட போகிறோம். நம்ம கூட இன்னொரு முக்கிய கெஸ்ட் வந்திருக்காங்க. எப்போதும் வர்ற அண்ணன் தான் சதாம் ப்ரோ வந்திருக்காரு. பார்த்தீங்களா? இப்போ தான் வந்து அவங்களும் தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. சரி, அவங்க ஏதாவது மீன் பிடிக்காங்களான்னு பார்ப்போம். நம்மளும் ஸ்டிக் தூண்டி அப்படி சொருவி போட வேண்டிதான். இந்தா பாருங்க, அட்டியை பாருங்க,
போறா
நிறைய கேளுங்க, ஓர சைஸே பாருங்க.
எங்க போய் நம்ம போறா
கொஞ்சம் என்ன ப்ரோ, நம்ம மூஞ்சில அடிச்சிருப்பாங்க.
என்ன போக போச்சுன்னா பாரு நினைச்சேன்.
நானே ஒரு பக்கம் சாக்காயிட்டேன், என்ன இந்த போக்கு போகுது அப்படின்ட்டு. இதை பாருங்க, ஓர சரியான சைஸு
இந்த ஓட்டத்துக்கு அது என்ன மீன் இது பேரு? ஓரா ஓரா
ஓரா மீன்.
இது வெள்ளை ஓரவா இருக்கு, வெள்ளை ஓரா.
ஆ
ஆ
ஓர சரியான கலராக இருக்கு. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம போகிற ப்ரோ வந்து ட்ரிகரில் ஓரம் அடிக்க முடியல. இப்போ இடையில தூண்டில தூக்கிட்டாங்க பாருங்க, வந்தவொடனே டமாருன்னு. சரி, நைஸாக எடுத்து உள்ளே போட்டுருங்க.
போல போல பஞ்சு பண்றீங்க.
மீன் போடுற பை கொண்டு வரலையா?
அப்படியே கிளம்பி வந்துட்டேன்.
இந்த பாருங்க நண்பர்களே, நானும் பை கொண்டு வரல, ஸ்டிக் தூண்டி போட வந்திருக்கேன். நானும் பை கொண்டு வரல, நம்ம ப்ரோவும் பை கொண்டு வரல. மீனை எதில் போட்டு கொண்டு போவோன்னு எங்களுக்கே தெரில. சரி பார்ப்போம். இந்த பாருங்க நண்பா, நம்ம ப்ரோ வந்து அடுத்து தூண்டி போட்டுட்ருக்காங்க. இந்த இப்போ அடித்தாங்க பார்த்தீங்களா, மீன் கடித்த உடனே டபக்குன்னு இறால் போட்டு அடிமுள் தான் நம்ம போட்டிருக்கோம். அவங்க வந்து அந்த அண்ணன் வந்து சிங்கிள் முள் போட்டு பிடிச்சாங்க. அவங்க கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு இறையும் காலி. அண்ணன் வந்து ஒரு ஆறு ஆறு ஏழுக்கு மேலே நிற்க மாட்டாங்க, அந்த அண்ணன் கிளம்பிடுவாங்க. நம்ம போட்டு பார்த்துட்டு இருக்கோம், பார்ப்போம். இந்தா பாருங்க ப்ரோ, அடிச்சாரு பாருங்க. கண்ணை மூடி கண்ணை திறக்கணும்னு அடிச்சு போட்டாரு போட்டாருன்னு. இந்த பாருங்க, வெட்டு முள்ளு தான் அடிச்சிருக்காங்க பாருங்க. பார்த்தீங்களா, வெட்டு முள்.
நடுக்குள்ள இறங்குறாங்க.
பாருங்க மீன் எப்படி இருக்கு, கருப்பு கலரில். நம்ம அந்த லைட் ஹவுஸ் அந்த பக்கம் பிடிக்கிற மீனை இங்கே பிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா. நம்ம பிடிக்கிற ஏரியா அங்கே இருக்குது. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அந்த லைனில் போய் நம்ம போட்டோம், ஹார்பர் லைனில். நம்ம இங்கே உட்காந்தே பிடிச்சிட்டோம் இன்னைக்கு. எப்படி
அதே பண்ணி சத்தா
ரைட்டு. அடுத்து எதாவது பிடிக்கிறாங்க பார்ப்போம். ஓரா பிடிச்சிட்டாங்க, பனிச்சத்தை பிடிச்சிட்டாங்க.
பண்ணி சத்தா.
பக்கத்தில் உள்ள கல் கூட பரவாயில்ல போகுது. அங்கிட்ட பொடிசு பொடிசா கடிக்கி பார்த்தீங்களா நண்பர்களே, அங்கிட்ட பொடிசு பொடிசா பிடிக்க பார்த்துருப்பீங்க. இங்கிட்ட வந்து நம்ம ப்ரோ வந்து அடித்த மீன் ரெண்டுமே கொஞ்சம் சைஸ் மீன் தான் அங்கே பிடிக்கிறதுக்கு. இந்த பாருங்க நண்பா, நம்ம இப்போ போட்டுக்கிற இந்த இடத்துல மீன் கடியில. ப்ரோ அப்படியே கொஞ்சம் தூரம் நவுண்டு போகிறாங்க பார்த்தீங்களா. கொஞ்சம் நவுண்டு போய் திருப்பி போட்டு பார்க்காங்க. ஏதாவது இங்கிட்டு கடிக்கான்னு பார்ப்போம். நண்பா, நம்ம வந்திருக்க இடங்களை பாருங்கள். நம்ம வந்து நம்ம தீவுக்குள்ளே வரல பார்த்தீங்களா. உங்களுக்கு ஸ்பாட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நம்ம தீவுக்குள்ளே கிடையாது. தீவுக்குள்ளே உங்களுக்கு எந்த பக்கம் திருப்பி பார்த்தாலும் உங்களுக்கு அந்த லைட் ஹவுஸ் ஏதாவது தெரியும் பக்கத்தில். பார்த்தீங்களா, திரேஸ்புரம் அங்கேருந்து அந்த லைட் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் திரேஸ்புரம் தான். அந்த லைனில் தான் நிற்கும். தீவு வந்தா போக கொண்டு திருத்து பார்த்தீங்களா, அங்கே தான் தீவு. நம்ம இப்போ எவ்வளோ தான் தள்ளி நிற்கணும் பார்த்துக்கோங்க. ஏதாவது இங்கே பிடிக்குமான்னு பார்ப்போம். ஸ்டிக்கும் போட்டு பார்த்தோம். பாருங்க, சாப்பிளூர் தான் போட்டிருக்கோம். சுத்தமாக ஒரு ஸ்ட்ரைக்கு கூட கிடையாது இன்னைக்கு. நம்ம இன்னைக்கு கல்லுக்குள்ளே வரும்போதே உங்களுக்கு சொல்லியிருப்பேன் லேட்டாக தான் வந்திருக்கேன்ட்டு. இன்னைக்கு பிடிச்ச மீனை பாருங்கள், ரெண்டே ரெண்டு மீன் பிடிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு அண்ணன் பிடிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அதையும் மீன் காட்டியிருப்போம் நம்ம. பாருங்க, நல்ல சைஸ் ஓரா.
ஒரே ஒரு பனிச்சத்தை, ரெண்டு தான் பிடிச்சிருக்கோம். நம்மளும் கல்லுக்குள்ளே மீன் பிடிக்க போகிற இடங்கள நிறைய இடத்துல மொக்க வாங்கியிருப்போம். அந் அதே மாதிரி நாளான இன்னைக்கு பார்த்தீங்களா? நான் பரவாயில்ல, ஏதோ பொறிச்சிங்க தேறி இருக்கு. ஆனால் ஸ்டிக்கில் ஒன்றுமே கடி கிடையாது. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பா. இதே கான்செப்ட் நம்ம நிறைய தடவை சொல்லிட்டோம். பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். வேறு வேறு டிஃப்ரெண்ட் ஸ்பாட்டுக்கெலாம் போய் போடலான்னு பிளானில் இருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுற பொறுத்து தான் இருக்குது. அடுத்த வீடியோ சந்திப்பு நண்பர்களே. பாய்.